ஒரு காலத்தில் அசுரர்கள் தலைவனாக இருந்த சூரபத்மன் தன் சகோதரர்களுடன் சேர்ந்து உலகை கட்டுப்படுத்தினார். தேவர்கள் அவனை ஜெயிக்க முடியாமல் மிகவும் கவலையடைந்தனர். அவர்கள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனை சந்தித்து உதவி கேட்டனர். அப்போது சிவபெருமான் தனது ஞானம் கொண்டு உருவான ஒரு தீய ஜொலிக்கும் நெருப்பை அக்னி தேவன் வழியாக சரவண பொய்கை என்ற புனித நீர்வளத்தில் இட்டார். அந்த தீயிலிருந்து ஆறுமுகனாக ஆறு முகங்கள் உடையவன் முருகன் தோன்றினார். அவரது ஆறு முகங்கள் ஆறு கார்த்திகை பெண் தேவியரால் பராமரிக்கப்பட்டன. எனவே அவர் கார்த்திகேயன் என்றும் அழைக்கப்படுகிறார். பின்னர் முருகன் தன் வேலுடன் பார்வதி தேவியின் ஆசீர்வாதமாக பெற்ற ஆயுதம் சூரபத்மனை எதிர்த்து ஒரு பெரிய யுத்தத்தில் ஈடுபட்டார். பல நாட்கள் நடந்த போரின் இறுதியில் முருகன் சூரபத்மனை வீழ்த்தினார். ஆனால் அவரது பக்திக்கு மரியாதை காட்டி சூரபத்மன் வள்ளி வாகனமான மயிலாக, மயில் வாகனம் மற்றும் சேனையின் கொடியான சிங்கமாக மாறினார். இந்த கதையால் முருகன் தீயதை ஒழிக்கும் ஜெயத்தின் கடவுள் என்றும் அருளாளன் என்றும் கொண்டாடப்படுகிறார். தமிழகத்தில் அவர் மிகவும் பரபரப்பான மற்றும் நம் உள்ளங்களை கவரும் தேவனாக வணங்கப்படுகிறார்.